ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் கொழுக்கட்டை செய்யாமல் ஹெல்த்தியான மெத்தடில் ராகி மாவில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பூரணத்துக்கு அடுப்பே தேவையில்லைங்க, செம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து ஹெல்த்தியான பொருள் தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நார்மல் கொழுக்கட்டையை விடவே இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வரும். இப்போ வாங்க இந்த ராகி மாவு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதிலே தான் எல்லா பொருளுமே வந்து நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ராகி மாவு எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அந்த மாவு எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வந்து கிளறிக்கோங்க. கரண்டியோட பின்பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் மாவில் எல்லா பக்கமும் படுறது மாதிரி தண்ணி ஊற்றி விட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் அதே கப்பில் நான் சுடுதண்ணி எடுத்திருக்கேன், இன்னொரு கப்பு. இப்போ அந்த தண்ணியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கையை வச்சு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக நம்ம வந்து 2 கப் அளவுக்கு சுடுதண்ணி வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப கொதித்த தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. கொதி வர ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் உள்ள தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மாவை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பூரணம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து 2 முழு தேங்காவை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 கட்டி வெல்லம் வந்து நல்லா வந்து பொடிச்சு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு நார்மலாக இருந்தால் போதும்னா 2 கட்டி வெல்லம் இல்லாமல் 1.5 கட்டி வெல்லம் வந்து இடித்து இந்த மாதிரி வந்து அந்த தேங்காயில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதையுமே வந்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வேக வைக்கும் போது நல்லா அது மெல்ட் ஆகி சூப்பராக வரும். இப்போது நமக்கு மேல் மாவும் பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து இலையில தான் வந்து செய்ய போகிறோம். இந்த இலையோட நேம் வந்து பூவரசம் இலை. இந்த இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் கூட செய்யலாம். இப்போ வந்து அந்த இலையை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல மேல் மாவு, அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு அந்த இலையில வந்து மேலே போட்டுட்டு இந்த மாதிரி வந்து தட்டி விட்டுக்கோங்க. ஒரு விரலை வச்சு லைட்டாக அந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதை வந்து லைட்டாக தொட்டு தொட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து அந்த இலை ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிரும். இந்த மாதிரி அந்த மாவு எல்லாத்தையுமே அந்த இலை ஷேப்க்கு வந்து நீங்கள் வந்து தட்டி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் எல்லா இலையிலுமே வந்து மாவு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
தட்டும்போது கையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தண்ணி லைட்டாக தொட்டு தொட்டு இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கோங்க. ஈஸியாகவே வந்து உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் செஞ்சிங்கன்னா செம்ம ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி இலைகள் எல்லாத்துலேயுமே மாவு வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2-3 பிளேட் எடுத்து அதில் நல்லா இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து பூரணம் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஜஸ்ட்டு வந்து 1 அல்லது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. பெரிய இலையாக இருந்தால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதில் வச்சுக்கோங்க. உள்ற சின்னதாக இருந்தால் 1 ஸ்பூன் போதும். இந்த மாதிரி வந்து சென்டரில் வச்சுட்டு அந்த இலையை அப்படியே வந்து ரெண்டாக மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு தடவை பாருங்கள், இப்படி தான் வந்து மடிக்கணும். இப்போ மடித்ததுக்கப்புறமா பூரணம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஜஸ்ட்டு ஒரு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா அந்த இலையோடையே சேர்த்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா இலையிலுமே வந்து செஞ்சு வச்சுருங்க முதல்லையே. இப்போ அடுப்பில் வந்து ஸ்டீமர் அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரம் வச்சுட்டு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே பிளேட் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆனோடனே இந்த இலைகள் எல்லாத்தையுமே வந்து அதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். மேலே பிளேட்டில் ஒரு 5-6 இலையை வந்து மேலே ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பேட்சாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வந்து வச்சாலே போதும், சூப்பராக வந்து ரெடியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக அந்த இலையோட கலரே வந்து மாறிடுச்சு. இப்போ இதை வந்து வெளியில் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே வந்து நம்ம வெளியில் எடுத்தாச்சு. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. சூடாக இருக்கும், கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இலையை வந்து உரித்து எடுத்துடலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்தாலே சூப்பராக உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து எடுக்க வந்துடும். நம்ம வந்து எண்ணெய்லாம் வந்து தடவணும்னு அவசியம் இல்லை இந்த இலையில. அந்த இலையில உள்ள சாருமே வந்து அந்த கொழுக்கட்டையில் இறங்கி செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி அந்த இலையிலுமே வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதோட பெனிஃபிட்ஸுமே வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கொழுக்கட்டையை இந்த இலையில மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது வந்து வாழை இலையில செய்யலாம். அப்படி இல்லைன்னா கல்யாண முருங்கை இலை இருக்குல்ல, சளிக்கெலாம் அது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அந்த இலை வந்து பெருசாகவும் இருக்கும், சிலது வந்து சின்னதாகவும் இருக்கும். பெரிய சைஸ் இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையுமே வந்து இந்த சைஸ்லேயே தான் இருக்கும். ஷேப்புமே வந்து இந்த பூவரசம் இலை மாதிரியே தான் வந்து இருக்கும். அதுலேயுமே வந்து நீங்கள் இதே மெத்தடில் வந்து தட்டி எடுத்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து சளிக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. அதுலேயுமே வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த கொழுக்கட்டை எல்லாத்துலேயுமே வந்து இலை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து நார்மலாக வந்து அரிசி மாவில் செஞ்சுருந்தோம்னா ஒயிட் கலரில் இருக்கும், பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ராகி மாவு கலந்து சேர்த்துருக்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. பியூராக நீங்கள் வெறும் ராகி மாவில் செஞ்சிங்கன்னா நல்லா அந்த ராகி மாவு கலர்லேயே வந்து இருக்கும், ப்ரௌன் கலரில். அப்படியுமே வந்து நீங்கள் செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும்.
ஸோ பாருங்கள், செம்மையாக வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ற வந்து நம்ம வெல்லம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாகவே சேர்த்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா உருகி நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த இலைலாம் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மலாக வந்து கொழுக்கட்டை அச்சிலேயே வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ராகி மாவு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நார்மல் கொழுக்கட்டையை விடவே இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். எப்போதும் போல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போகும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இது ராகி மாவு சேர்த்து செஞ்ச கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.